Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமார் ஒரு வருஷத்தில் ஆறு படங்கள் வெளி வந்திருக்கு. அது எந்த வருஷம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தாங்க அஜித்குமார் வந்து ஒரே வருஷத்தில் ஆறு படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசில் தொடரும் அப்படிங்கிற படம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிவந்திருக்கு. இந்த படத்தை ரமேஷ் கண்ணா டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதை இளையராஜா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை தேவயானி நடிச்சிருக்காப்புல. இல்லை ஜெயராம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் உன்னை தேடி அப்படிங்கிற படத்தை டைரக்டர் சுந்தர்சி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை மாளவிகா நடிச்சிருக்காப்புல. இல்லை ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் வாலி படம் தாங்க. வாலி படம் ரொம்ப சூப்பர் ஹிட்டுங்க. இந்த படத்தை வந்து எஸ் ஏ சூர்யா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை சிம்ரன் ஜோதிகா ரெண்டு பேரும் நடிச்சிருக்காப்புல. ஜோதிகா கற்பனை கதாபாத்திரத்தில் வந்தாலும் சிம்ரன் தான் மெயின் ரோலாக பண்ணியிருக்காப்புல. இல்லை சிவா தேவா அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அதாவது டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு கேரக்டரில் உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணன் கேரக்டரா தம்பி கேரக்டரா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது படம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படத்தை ராஜ் கபூர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை மீனா நடிச்சிருக்காப்புல. மாளவிகாவும் நடிச்சிருக்காப்புல. இல்லை ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இல்லை கார்த்தி நடிச்சிருக்காப்புல. இது ஒரு மும்முனை காதல் திரைப்படங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் அமர்க்களம் படம் தாங்க. அமர்க்கள படத்தை டைரக்டர் சரண் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை சாலினி நடிச்சிருக்காப்புல. இல்லை வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதுதாங்க அஜித்குமாரோட இருபத்தஞ்சாவது படங்க. ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் நீ வருவாயன படத்தை டைரக்டர் ராஜ்குமாரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை தேவயானி நடிச்சிருக்காப்புல. இதில் சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இல்லை கேமியோ ரோலாக பண்ணாலும் பார்த்திபன் தான் இல்லை மெயின் கேரக்டராக நடிச்சிருக்காப்புல. இதில் கேமியோ ரோலாக பண்ணாலும் சிறப்பாக நடிச்சிருக்காப்புல. இந்த ஆறு படங்கள் ஒரே வருஷத்தில் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. இதுக்கு முன்னாடி அதாவது தொண்ணூற்றி எட்டில் மேபி இது ஷூட்டிங் நடந்திருக்கலாம். அப்போ ரொம்பவே அஜித்குமார் பிஸியாக இருந்திருப்பாருன்னே நினச்சிக்கலாம். இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.